கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்புங்கிறது ஒரு தாங்க முடியாத மனநிலையை கொடுக்கறது, சகிச்சு கொள்ள முடியாத ஒரு துக்கமான நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம். முதல்ல மக்கள் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நம்மளுடைய உயிருக்கு நம்ம தான் உத்தரவாதம். இந்த மாதிரி கூட்ட நெரிசலான இடத்துக்கு போகிறத பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களையெல்லாம் அந்த கூட்டத்துக்கு எது கூட்டிகிட்டு போகிறீங்கன்னே தெரியல பாருங்க. இப்போ இப்போ புரட்டாசி ஆரம்பிச்சிச்சு, பெருமாள் கோயிலில் கூட்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ மற்ற மாதத்துல வந்து பெருமாள் அங்கே இருக்க மாட்டார், புரட்டாசியில் மட்டும்தான் இருப்பார். அதே மாதிரி திருச்செந்தூரில் திருச்செந்தூரில் யாரோ ஒரு ஜோசிகாரர் சொல்லிட்டாரு, பௌர்ணமியில் போய் அங்கே படுத்துக்கிட்டோம்னா எல்லா முருகன் கொடுத்துருவாரு. நம்ம ஊர் முருகனுக்கு பவர் இல்லை, திருச்செந்தூரில் இருக்கிற முருகனுக்கு தான் பவர் இருக்குது அதிகமாக. அதே மாதிரி திருப்பதியில் இருக்கிற பெருமாளுக்கு தான் பவர் அதிகம். அதே மாதிரி நம்மளும் நம்ம ஆளுகளுக்கு வந்து இப்போ கடையில் சாப்பிட்றதெல்லாம் போய் இப்போ நம்ம ஆளுங்க ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போய் கூட்டத்தில் போய் காசை கட்டி போட்டு ஒன்றுமே இல்லாமல் கூட்ட நெரிசல், மூச்சு விட்றதுக்கு வழி இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு வர்றது. அந்த இடத்துக்கு போனால் கூட்டம் இருக்குதுன்னா அட்டால வந்துருங்களே கரவத்தை, அந்த காசு போனால் தான் போயிட்டு போகுது. அங்கேயே போய் அந்த கூட்ட நெரிசலில் கட்டின காசுக்கு எல்லாத்தையும் வாங்கணும், எனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும். அதே மாதிரி தான் இந்த ஆஃபர்னு ஏதாவது ஒரு கடைக்காரன் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அங்கே போய் பார்த்தா நம்ம வாங்குறது கரெக்டு தானா, அவனை ஓட்ட உடசல் கொடுக்குறானா, இல்லை எப்போ இருக்கிற ரேட்டை விட கம்மியாக கொடுக்குறானா அதிகமாக கொடுக்குறானா, அதெல்லாம் பார்க்குறது இல்லை. போட்டு நெருக்கி அடித்து எனக்கு ஒன்று கிடச்ச போதும், அங்கே போய் அதை வாங்கி ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எடுத்து வச்சுட்டா போதும், அன்றைக்கி நம்ம வாழ்க்கை சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மனநிலைமையில் இருக்கிற மக்கள். அன்றைக்கி இப்படி இந்த கிரிக்கெட்டை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் கொத்து கொத்த செத்து போனோன்னு எது எதுக்கு சாவோன்னு ஒரு இது இல்லையா? எங்கள் ஆளுகள்லாம் கூட்டத்துக்கு கோயில் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஆனால் கம்முன்னு கூட வீட்டிலேயே வந்து சாமி இருக்குது கும்பிட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்க, தீபாவளி வந்துருச்சா, இன்னும் அந்த கூட்ட நெரிசல் போய் துணி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு பவுன் சங்கிலி தொலைச்சி போட்டு வரோன்னு. தனி மனித ஒழுக்கத்தை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், க்யூ ஃபாலோ பண்ணுங்கள், ரோடு சிக்னலை ஃபாலோ பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் உங்கள் பிள்ளைகளுக்கு அடுத்த தலைக்கட்டுக்குன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் அதுகளாவது இந்த மாதிரி கேனத்தனமாக வேலையெல்லாம் பண்ணி சாவாமல் இருக்குங்க. நம்ம ஊரில் ஒரு வழக்கம் இருக்குது, ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்றானல்ல அவன் வழி விட்டுட்டு ஆம்புலன்ஸ் பின்னாடி நம்ம போயிட்டோம்னா சீக்கிரமாக போயிடலாம், சிக்னல் ஓப்பன் ஆகி போயிரு அப்படின்னு சொல்லி போட்டு ஆம்புலன்ஸ் பின்னாடி அழுத்திக்கிட்டு போகிறவங்களாம் இருக்கிறான். இது குழந்தைய கூட்டிகிட்டு வந்து பாருங்க கூட்டத்துக்கு, அவனுங்களை எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போடணும். எந்தெந்த கூட்டத்துக்கு யார் யாரை கூட்டிகிட்டு வரணுங்கிற அறிவு இருக்குதா முதல்ல இவனுங்களுக்கெல்லாம்? குழந்தைகள் கூட்டிகிட்டு வந்து அரசியல் கூட்டத்தில் கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ண போகிறீங்க? சாவறக்கா? ஊருக்காக வேணால் செத்து போனவங்க அத்தனை பேர்த்து கூட இருக்கிறவங்களுமே என்ன சொல்லலாம்னா, விஜய் காரணம், அரசு காரணம், போலீஸ் காரணம், அது காரணம், இது காரணம்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையாக அவன் செத்து போனதுக்கு அவன் தான் காரணம். குறிப்பாக அந்த பத்து பதினோரு குழந்தைங்க செத்து போனதுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மா தான். அதனால் அவங்கள பிடிச்சி விசாரணையே விசாரிக்க முதல்ல அவங்கள பிடிச்சி ஒரு தண்டனை கொடுக்கணும், அதுதான் நியாயம்.